ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல பல பதிவுகளை நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்க்க போறது, ஒருத்தரை குறை சொல்ல போறீங்களா? கொஞ்சம் இதை கேட்டுட்டு போய் குறை சொல்லுங்க. இந்த உலகத்துல நாம சுலபமா செய்யற விஷயங்கள்ல ஒண்ணு இன்னொருத்தரை குறை சொல்றது. ஒருத்தரை குறை சொல்றதுன்னா அப்பா நிறைய பேருக்கு அப்படியே அல்வா சாப்பிட்ட மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா குறை சொல்லுவதற்கு முன்னாடி சில விஷயங்களை யோசிச்சுட்டு குறை சொல்லணும். அது யாராக இருந்தாலும் சரி. யார் யாரங்க நாங்க அப்படி குறை சொல்லிடுறோம் அப்படின்னா, முதல்ல வீட்டில இருந்து ஆரம்பிப்போமா? நம்ம கூட நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளை நீங்க குறை சொல்ல போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம், அண்ணா தம்பியா இருக்கலாம், அண்ணியா இருக்கலாம், நாத்தனாரா இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் அவர்களை குறை சொல்லுவதற்கு முன்பு அவர்கள் நமக்காக செலவிட்ட நேரத்தை, நமக்காக அவர்கள் பட்ட கஷ்டத்தை ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க குறை சொல்லுங்க. அவங்க நமக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்கிற தியாகத்தை யோசிச்சு பாருங்க. ஒரு மனைவிய நீ எல்லாம் என் கூட வாழ்ந்தே புரோஜனம் இல்லை, ஒரு கணவனை நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் எனக்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு பெத்த தாயையோ தகப்பனையோ பார்த்து எனக்கு மட்டும் என்ன பண்ணிட்டீங்க, நீங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் பண்ணாததையா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இதை யோசிங்க. அவங்க நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா அடுத்த நிமிஷம் நமக்கு தெரிஞ்சிரும் அவர்களை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு. ரொம்ப சுலபமா மனைவியை சொல்லிடுவோம், ரொம்ப சுலபமா கணவனை சொல்லிடுவோம், ரொம்ப சுலபமா கூட இருக்கிற உறவுகளை சொல்லிடுறோம். ஆனால் அது தவறு. சரி, அடுத்த நண்பர்களை குறை சொல்ல போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த விஷயத்தை யோசிங்க. அந்த நண்பன் விலை மதிப்பற்ற நேரத்தை நமக்காக எவ்வளவு செலவிட்டு நம்மோட நட்பை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறான் அப்படின்னு யோசிங்க. நட்புங்கிறது எப்படிங்க? ஒருத்தரை பார்க்குறோமோ பார்க்கலையோ அவருக்காகன்னு நாம சில நேரத்தை செலவிடுறோம் இல்ல, அந்த நேரம் பொன் போன்றதுன்னு சொல்றோம். அந்த நேரத்துல சம்பாரிச்சிருக்கலாம், அந்த நேரத்துல நம்ம வேலையை பார்த்துருக்கலாம், அந்த நேரத்துல நம்ம வியாபாரத்தை பார்த்துருக்கலாம். அந்த பொன்னான நேரத்தை ஒரு நண்பனுக்காக நாம் செலவு செய்கின்ற போது அவன் நம்மளை குறை கூறுனான்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்ப நாம ஒரு நண்பனை திட்ட போறோமா? அவன் நமக்கு செலவு பண்ண நேரத்தை யோசிச்சு பாருங்க. சரி, நண்பர்ல முடிச்சாச்சு.
அடுத்து சமூகத்தில் யாராவது ஒருத்தரை குறை கூற போகிறோம். அவர் நண்பர் இல்லைங்க, எங்க உறவு இல்லைங்க, சமூகத்துல ஒரு மனுஷனை நாங்க குறை சொல்ல போறோம் அப்படின்னா அவர்கள் இதற்கு முன்பு என்ன செய்தார்கள், இப்போது இவர்கள் இதை செய்கிறார்கள்னா அவர்கள் நிலை என்ன, அது சரிதானா, அவர்கள் செய்ததற்கான காரணம் என்னன்னு அவங்க ஏதாவது சொன்னாங்களா, எதுவுமே தெரியாது. ஒருத்தர் சொன்னாரேன்னு 100 பேரும் சேர்ந்துகிட்டு குறை சொல்றதுங்கிறதானே இன்றைக்கு சமூகத்தினுடைய இயல்பா இருக்கு. யாராக இருந்தாலும் அவர்கள் நிலையில் இருந்து அதை நாம் யோசித்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை யார் செய்யறோம்? எதிராளியின் நிலையில் இருந்து ஒன்னை யோசிச்சாதானங்க அதனுடைய உண்மை என்னங்கிறது நமக்கு தெரியும். நான் ஒரு கதை சொல்றேன், கேட்ட கதையா கூட இருக்கலாம், இருந்தாலும் நல்ல அருமையான கதை. ஒரு அப்பா தன்னுடைய மகனை கூப்பிட்டுக்கிட்டு ரயில்ல பிரயாணம் பண்றார். அந்த பையனுக்கு வயசு ஒரு 18ல இருந்து ஒரு 20 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனோட ரயில்ல பிரயாணம் பண்றார். எதிரில் ஒரு திருமணமான புது மண தம்பதிகள் உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த புதுமண தம்பதிகளை கொஞ்ச நேரம் அந்த பையன் ஆச்சரியமா பார்த்தான். அப்படியே கொஞ்சம் உத்து உத்து பார்த்தான். அப்புறம் ரயில் நகர ஆரம்பிச்சோடனே அந்த பையன் வெளியே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். வெளியே வேடிக்கை பார்த்தோன்னே அவங்க அப்பாட்ட சொன்னா, அப்பா அப்பா கட்டடம் நகருது, கட்டடம் நகருது அப்படின்னா. அவங்க அப்பா, ஆமாம்ப்பா அப்படிதான்ப்பா நகரும் அப்படின்னார். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்ச உடனே, அப்பா அப்பா பஸ்ஸு, அப்பா அப்பா பஸ்ஸு அப்படின்னா. ஆமாம்ப்பா அது பஸ்ஸு தான் அப்படின்ன. அப்பாப்பா அங்க பாருங்க சூரியன், சூரியன் தெரியுது, சூரியன் தெரியுது அப்படின்னு. ஆமாம்ப்பா அப்படிதான்ப்பா. அப்பாப்பா இந்த மரம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு, எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னா. உடனே அந்த அப்பா சொன்னார், ஆமாம்ப்பா மரம் அப்படி. அப்பாப்பா இந்த பூ பாருங்க என்ன கலரா இருக்கு, கலரா இருக்கு அப்படின்னா. இப்ப எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ரொம்ப பொறுத்துக்கிட்டு உட்கார்ந்துருந்த அந்த புதுமண தம்பதிகள்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு அந்த பையன் என்ன பண்ணாரு, அந்த அப்பாவை பார்க்குறாரு. பார்த்து சொன்னாரு, இந்த பாருங்க நான் குறையா சொல்றேனேன்னு நீங்க நினைக்காதீங்க, நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க என்ன பண்ணுங்க, உங்க பையனை யாராவது ஒரு நல்ல டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரிலாம் இருந்தா பின்னால ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் உங்க பையனை கூட்டு போய் காட்டுங்க, குறை சொல்றேனே நினைக்காதீங்க, இது உங்க நல்லதுக்காக சொல்றேனேன்னு நீங்க எடுத்துக்கலாம்ல அப்படின்னார். உடனே அந்த அப்பா கொஞ்சம் கூட கோவமே படலைங்க, சிரிச்சுக்கிட்டே அந்த அப்பா சொன்னாரு, ஆமாங்க நீங்க சொல்றது சரிதாங்க, ஆனா இப்பதான் என் பையனை ஒரு டாக்டர்கிட்ட இருந்து நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னார். இப்பதான் டாக்டர்கிட்ட பாத்தீங்களா, என்ன சொன்னார் அந்த டாக்டர், இது சீக்கிரம் தெளிஞ்சிரும்னு சொன்னாரா அப்படின்னு கேட்டார். உடனே அந்த அப்பா சொன்னாரு, இல்லைங்க என் பையன் பிறந்தது முதல் அவனுக்கு கண் பார்வையே கிடையாது. பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு இப்பத்தான் ஒருத்தர் கொடுத்த கண்தானத்தின் மூலமாக என் பையனுக்கு கண்ணு கிடைச்சிருக்குது. அதனால இப்பத்தான் அவனுக்கு கண் ஆப்ரேஷன் முடிஞ்சு கண் ஆஸ்பத்திரியிலிருந்து என் பையனை கூட்டிட்டு எங்க கிராமத்துக்கு போயிட்டு இருக்கிறேங்க. என் பையன் இப்பத்தான் மொத மொத இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் பார்வையாக பார்க்கிறான். அதனாலதான் அவனுக்கு பஸ்ஸை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, சூரியனை பார்த்தா ஆச்சரியமா இருக்குது, பூவை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, ஏன் உங்க ரெண்டு பேரை பார்த்தா கூட அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது. என்னையே இல்லைங்க, தன்னையே பார்த்து அவன் இப்பத்தான் மொத மொத ஆச்சரியப்பட்டு ரசிக்கிறான். அதை எப்படிங்க நான் தப்பு சொல்ல முடியும்னு கேட்டார். அப்ப எதிர்த்து கேட்டவரினுடைய வாய் இல்லைங்க, அவருடைய அங்கங்கள் அனைத்தும் அப்படியே அடங்கி போச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே அந்த பையன் கண்ணு கலங்கிட்டு சொன்னா, ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்க பையனுக்கு கண்ணு தெரியாம தெரிஞ்சுதுங்கிறது எனக்கு தெரியாது, நான் ஏதோ நினைச்சு நான் பேசிட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டான். நம்ம சமூகம் செய்யக்கூடிய வேலை இதுதான். ஒருத்தரை நான் திருத்துறேன், நான் அவருக்கு புத்தி சொல்றேன், நான் அவருக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு அவரின் நிலை என்னன்னே தெரியாம குறை சொல்ல வேண்டியது, சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. குறை சொன்னா மட்டும் பரவாயில்லைங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் திட்ட வேண்டியது. இப்ப நமக்கு ரொம்ப வசதியா போச்சு, இந்த கையில ஒரு ஃபோன் இருக்கிறது. முந்தியெல்லாம் யாரையாவது திட்டணும்னா அதுக்குன்னு நேரம் காலம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப அப்படி கிடையாது. 4 வார்த்தை டைப் பண்ண தெரிஞ்சா போதும். அது சரியா டைப் பண்ண தெரியுதோ டைப் பண்ண தெரியலையோ எதையாவது டைப் பண்ணி நானும் திட்டுவேன் அப்படின்னு வேலை வெட்டியே இல்லாம கிளம்பிட வேண்டியது. சரி, நீங்க திட்டிட்டா மட்டும் அவங்கள போய் அது தாக்குமா அப்படின்னா அப்படி நினைக்கிறீங்களா? தாக்கவே தாக்காது. ஏன் அப்படி சொல்றேன்னு தானே கேக்குறீங்க. இதுக்கும் ஒரு கதை சொல்றேன். புத்தர் ஒரு மேடையில பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். ரொம்ப நல்லதெல்லாம் சொல்றார். யாருக்கு நல்லது பிடிக்கும்? நல்லவங்களுக்கு நல்லது பிடிக்கும். சில பேருக்கு அந்த நல்லது பிடிக்காது. அப்படி நல்லது பிடிக்காத ஒரு ஆள் என்ன பண்ணாரு, இவர் என்ன நம்மளை அப்படி இருக்க சொல்றாரு, இப்படி இருக்க சொல்றாரு, அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதங்கிறார், இதெல்லாம் யார் கேட்கறது, இதெல்லாம் யாருக்கும் கேட்கறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு புத்தரை திட்ட ஆரம்பிச்சார். புத்தர் என்ன பண்ணார், வாய் மூடி பேசாம உட்கார்ந்திருந்தார். புத்தரை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, அப்படியே ஒரு சிரித்த முகம், அப்படியே ஒரு மிதமான எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாத ஒரு முகம், அப்படியே உட்கார்ந்துருக்கிறார். திட்டுறான், ரொம்ப திட்டுறான், ரொம்ப ரொம்ப திட்டுறான். கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் கோவம் வந்துருச்சு. எல்லா சிஷ்யர்களும் பாக்குறாங்க. அதுல ஒரு சிஷ்யர் ரொம்ப கோபத்தின் உச்சத்துக்கே போயிட்டு, இப்படி அவன் திட்டிகிட்டே இருக்கிறானே, நீங்க பேசாம இருக்கிறீங்களே, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னார். அப்பையும் அவர் ஒண்ணுமே திட்டலைங்க. அப்படியே அந்த கூட்டத்துல சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவரு ஆசிரமத்துக்கு வந்துட்டார்.
வந்ததுக்கு பிறகு அந்த சிஷ்யனுக்கு கோமான கோவம். புத்தர்கிட்ட போய், இப்படி பண்ணீங்களே இது நியாயமா? அவன் உங்களை அப்படி பேசினான், அப்படி திட்டினா, அந்தந்த வார்த்தையெல்லாம் சொன்னானே, அதெல்லாம் நீங்க பதில் சொல்லவே வேண்டாம், ஒரு கோபமாவது காட்ட வேண்டாமா, ஒரு முறைக்கவாது செய்ய வேண்டாமா, எதிர்த்து ஒரு பார்வையாவது பார்க்க, என்ன இது நியாயமா அப்படின்னு திரும்பவும் கேட்டாங்க. புத்தர் என்ன பண்ணாரு, பக்கத்துல இருந்த ஒரு பொருளை எடுத்தாரு. அந்த பொருளை எடுத்து அவர் கையில கொடுத்துட்டு என்கிட்ட இதை திருப்பி கொடுன்னு கேட்டாரு. அவர் இந்தாங்க இந்தாங்கன்னு நீட்டிக்கிட்டே இருக்கிறார். புத்தர் அப்படியே கையை கட்டினவர் அப்படியே கையை கட்டின விதமா அப்படியே பேசாம உட்காந்துருந்தார். வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கிற அவர் வாங்கல. இப்ப புத்தர் திரும்ப கேட்டாரு, இந்த பொருள் இப்ப யார் கையில இருக்குது? உங்க கையிலே தான் இருக்குது. இது நீ என்கிட்ட ஏன் கொடுக்கல? நீங்க வாங்கல, நான் கொடுக்கல அப்படின்னார். இதுதான் உனக்கும் பதில்னார். அவருக்கு புரியல, இதுதான் எனக்கு பதிலா? எனக்கு இப்ப என்ன பதில் சொல்லிட்டீங்கன்னார். ஆமா, அங்க ஒருத்தர் என்ன திட்டினாரா, அவர் திட்டினது எதையுமே நான் வாங்கலைன்னும் போது அந்த திட்டெல்லாம் யார்கிட்ட போச்சு? திரும்ப அவர்கிட்டே போயிருக்கோம். அதே மாதிரி தான் நீ கொடுத்த பொருளை நான் வாங்கலைன்னா அது எப்படி உன் கையில் இருக்குமோ அதுபோல் அவன் திட்டிய திட்டுக்களை எல்லாம் நான் வாங்காத போது அது அவனையே திட்டுவதாக மாறிவிடும். அப்போ அவனையே அவன் எப்படி திட்டுறாங்கிறதான் நான் உட்கார்ந்து ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி புத்தர் இந்த கதையை முடிக்கிறார். இது கதையா அப்படின்னா பல பேரின் வாழ்க்கையில் உணர வேண்டிய பாடம். இது கதை இல்லை. நாம நினைக்கிறோம் நம்ம வார்த்தைகளை வீசிட்டோம்னா அதை அவங்கள காயப்படுத்திடும்னு. நீங்க எதை காயப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க? ஆத்மாவை ஒரு நாளும் யாராலும் காயப்படுத்த முடியாது. காயப்படுத்தினா இந்த உடலை காயப்படுத்தலாம், காதுகளை காயப்படுத்தலாம், உணர்ச்சிகளை காயப்படுத்தலாம். ஆனால் ஆத்மாவை யாராலும் காயப்படுத்த முடியாது. அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். தப்பாகவே இருந்தாலும் அவங்க சொன்னாங்களா என் நிலைமை இது, நான் இதை செஞ்சேன் அப்படின்னு அவர்களின் நிலைமையில் இருந்து அதை யோசித்து பார்த்தால்தான் நமக்கு தெரியும். ரொம்ப சுலபமா நாம யாரை வேணாலும் குறை சொல்லிடுறோம். நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி குண்டாகி வச்சிருக்கிற, உனக்கு என்ன சாப்பாட்டை குறைக்க கூடாது, நல்லா வாக்கிங் போ, நல்ல எக்ஸசைஸ் பண்ணு, அப்படி செய் இப்படி செய்யுங்கிறேன். எங்க இதெல்லாம் செஞ்சுட்டா உடம்பு குறைஞ்சிருமா? அவங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியுமா? தைராய்டு இருக்கலாம், இல்லை பரம்பரையே அப்படியா இருக்கலாம், நமக்கு தெரியுமா? ஆனா சுலபமான உபதேசங்கள், சுலபமான வார்த்தைகள் சொல்ல முடியுதேங்கிறதுக்காக எல்லாரும் இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலேயும் வேகமா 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 எல்லாத்தையும் குறை சொல்லிடுறது. இனிமே யாரையாவது குறை சொல்ல போறீங்கன்னா முதல்ல இப்படி கை காட்டுறதுக்கு முன்னாடி 3 விரல் நம்மளை காட்டுது இல்லையா? நாம சரியா நடக்கிறோமா, நாம எல்லாத்தையும் சரியா செஞ்சுக்கிறோமா, நாம எல்லாம் சரியா வச்சிருக்கிறோம்னு முடிவானதுக்கு பிறகு நீ பண்ணது தப்பு அப்படின்னு ஒருத்தனை சுட்டி காட்டுங்க. இதால என்ன தெரியுமா ஆகும்? குறை சொல்லி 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 ஒரு படிக்காத பிள்ளைய படிக்காதவனை ஆக்குறதே நாம சொல்ற குறை தாங்க. ஒருத்தனை பார்த்து நீ படிக்க மாட்ட படிக்க மாட்ட படிக்க மாட்டேன்னா அவன் ஒண்ணு வீம்புக்கு நல்லா படிப்பான், இன்னொன்னு என்ன தெரியுமா பண்ணுவான், நீ என்ன படிக்காதவன் தானே சொன்ன, நான் படிக்காமலே இருந்துட்டு போறேன் போடான்ட்டு போயிட்டே இருப்பான். இப்படித்தான் பல பேரை வாழ்க்கையில் பெரிய மாறுதல்களுக்கு இந்த சமூகம் ஆளாக்கி கொண்டிருக்கின்றது. அதனால யார் குறை சொன்னாலும் அதை பத்தி கவலையே படாதீங்க. நாம பிறரை குறை சொல்ல போறோமா, அப்போ இது சரியா சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சு அதுக்கப்புறமா அந்த குறைய சொல்லலாம். பாரதி சொன்ன ஒரு வரிதாங்க எனக்கு ஞாபகம் வருது. நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே, அவர் வாய்ச்சொல்லில் வீரரடி கிளியே அப்படின்னு ஒரு பாட்டுல அழகா பாடியிருப்பாருங்க. சும்மா வாய் சொல்ல யாரை வேணாலும் நாம சொல்லிட்டு போயிடலாம். ஆனா சொல்லுவதை வாழ்க்கையில் கடைபிடித்து அதன்படி வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? இப்ப சில பேர் கூட நினைக்கலாம், நீங்க இப்ப சுலபமா எல்லாரையும் குறை சொல்றீங்களே அப்படின்னு. நான் யாரையும் குறை கூறவில்லை. குறை கூறக்கூடாது என்பதை ரொம்ப அன்பா தெரிவிக்கிறேன். பல வீடுகள்லைங்க பல மனைவி, பல பிள்ளைகள், பல கணவன்மார்கள், பல பெற்றோர்கள் கூட இந்த மன உளைச்சலுக்கு ஆளாகின்றார்கள். அதனால யாராக இருந்தாலும் இன்னொருத்தரை கையோ நீட்டுறதுக்கு முன்னாடி, இன்னொருத்தரை பத்தி ஒரு வார்த்தை எழுதுறதுக்கு முன்னாடி, அதுலேயும் நான் இன்னொரு விஷயமும் சொல்றேன், திட்டினா கூட நாகரீகமாக திட்டுதல் அப்படிங்கிறது நம்ம நாட்டுக்கும் நம் மொழிக்கும் சொல்லப்பட்ட ஒரு பண்பாடு. ஆனா இன்னைக்கு அதுல கூட குடும்பத்துல அநாகரிகமான வார்த்தைகளில் பேசுதல் அது குடும்பத்துக்கே ஆகாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை தவிர்த்து நல்ல வார்த்தைகள்ல புரியும்படி அன்பா இன்னொருத்தருக்கு நாம எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு நன்மையை பயக்கும். இதை சொல்லும்போது நான் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்றேன். மனதை புண்படுத்துபவரை சமாளிப்பது எப்படின்னு அடியேன் வந்து ஒரு வீடியோ தொகுப்பு கொடுத்திருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல எழுதும்போது எழுதியிருக்காங்க, என் கணவர் என்ன தகாத வார்த்தையில திட்டுறாருங்க, ஒரு பெண்ணை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் என் கணவர் என்ன சொல்றாருங்க, எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்குங்க, இப்படியெல்லாம் திட்டு வாங்கணுமா நான் இவர்கிட்ட, இதுக்கா எங்க அப்பா அம்மா என்னை இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, சரி புருஷன்தான்னு பொறுத்து போகலாம்னு நினைச்சாங்க, மாமியாரும் அதே வார்த்தையில என்ன திட்டுறாங்கங்க, மருமகளும் என்ன திட்டுறாங்கன்னு மாமியாரும் கமெண்ட்ஸ் பண்றாங்க, மாமியார் திட்டுறாங்கன்னு மருமகளும் கமெண்ட்ஸ் பண்றாங்க. கணவன்மார்கள் சிலர் கூட எனக்கு ஆண்கள்ல நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல எழுதியிருக்காங்க, வெளியில சொல்ல முடியலைங்க, உங்களை ஒரு சகோதரியாக பாவிச்சு நான் சொல்றேன், என் மனைவி கேட்கக்கூடாத வார்த்தைகள்லாம் என்கிட்ட கேட்கிறா, அந்த வார்த்தைகள் என் மனதை ரொம்ப பாதிச்சிருக்கே அப்படின்னு பல ஆண்கள் எழுதுறாங்க. இப்ப எனக்கு இதுல இருந்து ஒரு விஷயம் புரியுது, ஒருத்தரை திருத்தணும்னு நினைச்சா அதுக்கு தகாத வார்த்தைகள் உதவவே உதவாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்ல அப்படி வார்த்தைகளே நமக்கு சொல்லலை.
பண்பாடா பேசுங்க, பண்பாடான வார்த்தைகளால ஒருத்தருக்கு விஷயத்தை புரிய வைங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அநாகரிகமா பேசுறது ரொம்ப ரொம்ப தவறுங்க. அநாகரிக பேச்சுக்களை நிறுத்துங்க. உறவுகளுக்கு சொல்வதை கூட புரிய வைங்க. அன்பா, பொறுமையா, நிதானமா, நல்ல வார்த்தைகளாக நாம புரிய வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இனிமே ஒருத்தரை குறை சொல்ல போறீங்கன்னா இந்த வீடியோவை ஒரு தடவை கேளுங்க. அதுக்கப்புறமும் குறை சொல்லணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அவர்களுக்கு நாகரீகமாக அதை புரிய வைங்க. இந்த மாதிரி பதிவுகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangayarkarasi. நன்றி, வணக்கம்.